பிஜேபி எப்படி வந்து அட்ரெஸ் பண்றாங்க அப்படின்னா எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு கிராமணர் கட்சி பாப்பா கட்சி உயர் கட்சி ஆஹ் எஸ்சியில இருக்குது எதிரான கட்சி எஸ்சியில இருக்குது எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி தான் விமர்சிப்பாங்க நம்ம அதை பதிலும் சொல்லணும் இல்லையா நம்ம என்னென்ன சாதனை செஞ்சிருக்கோம் அப்படின்னு அப்போ இந்த எஸ் சி சமுதாயத்திற்கு இந்த மூணு வகையில பிஜேபி என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா அதை மட்டும் இதை மட்டும் பேசுறத விட மக்கள் நம்ம கேட்டு போனாலும் நம்மளால வாங்க முடியும் மக்கள் கிட்ட போய் நம்ம உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு தெரியுமா எப்படி வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் ஒரு மினிஸ்ட்ரியோ எப்படி வந்து அக்ரிகல்ச்சர் ஒரு மினிஸ்ட்ரியோ அந்த மாதிரி பார்லிமெண்டரி அஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி இருக்கு அந்த மினிஸ்ட்ரியில யார் கேபினட் யார் எம்ஒய்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் மூணு பேர் இருக்காங்க யாருக்கா தெரியுமா கேபினட் மினிஸ்டர் வந்து கிரண் ரிஜிஜூ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிரண் ரிஜிஜு அவர் வந்து செட்யூல்டு ட்ரைப் செட்யூல்டு ட்ரைப் பழங்குடி அமைச்சர் ஆச்சுங்களா ரெண்டு எம்ஓஎஸ் இருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் ரெண்டு பேர் இருக்காங்க ஒருத்தர் பேர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர் எஸ்சி செட்யூல்டு கேஸ்ட் இன்னொருத்தர் எல் முருகன் அவர் செட்யூல்டு கேஸ்ட் இந்த ஒரு மினிஸ்ட்ரியில் மட்டுமே மூணு பேருமே எஸ்சி எஸ்டி தான் இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையாக மூணு பேர் அந்த மினிஸ்ட்ரிய எஸ்சி எஸ்டிக்காக நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படி என்ன பெரிய மினிஸ்ட்ரி அது பார்லிமெண்ட் மினிஸ்ட்ரி அவ்வளவு அதிகாரமா ஆமா அவ்வளவு அதிகாரங்கள் அது யார் கேள்வி கேட்கணும் பார்லிமெண்ட்ல யார் கேள்வி கேட்கணும் இன்னைக்கு யார் கேள்வி கேட்கணும் யார் பதில் சொல்லணும் பார்லிமெண்ட் எப்படி நடைபெறணும் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும் எத்தனை மணிக்கு முடியணும் பிரைம் மினிஸ்டர் எப்ப பேசணும் அமித்ஷா ஜி எப்ப பேசணும் என்ன இது எல்லாவற்றையுமே முடிவு பண்ண வேண்டியது அந்த பார்லிமெண்ட் ஆஃபீஸ் தான் பார்லிமெண்ட் நடக்கிறதுக்கே முக்கிய காரணம் தூணே அந்த மினிஸ்ட் தான் நீங்க நினைச்சு பாருங்க ஒரு காலத்துல எல்லா சாதியும் இந்த சாதியை ஒதுக்கிச்சு கிட்ட கூட போக மாட்டாங்க இன்னைக்கு அந்த மூணு பேரு கிட்டதான் எந்த சாதியானாலும் சரி கிட்ட போயிட்டு

எவ்வளோ பெரிய உரும்பு தெரியுங்க சட்டத்துறை சட்டத்துறை என்பது இந்தியா முழுக்க அவங்க நினைக்கிறது தான் ஃபோர்த் ஃபோர் ஃபோர்ட் ஃபோலியோ நாலாவது ரேங்க் வருவாங்க ஃபஸ்ட்டு ப்ரை மினிஸ்ட்டில் ரெண்டாவது ஒரு துறை மூணாவது பாதுகாப்பு துறை நாலாவது சட்டத்துறை நாலாவது பெரிய மினிஸ்ட்ரி அதான் அதுக்கு ஒரு பழமுடியில்தான் அமைச்சராக மோடி இப்போ ரெண்டாவது மூணாவது டைம் இல்லை ரெண்டாவது டைமில் அவங்க அமைச்சர் மூணாவது டைம் மூணாவது யார் அமைச்சர் தெரியுமா இப்போ இப்ப வின் பண்ண வந்து நம்ம வின் பண்ண நேரம் பாயிண்ட் ஜீரோ நடக்குது இல்லையா இப்ப யார் அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் யாருக்கா தெரியுமா அர்ஜுன் ராம் மேக்வார்னா யார் எந்த சமுதாயம் அவரு எஸ்சி நினைச்சி பாருங்க இதெல்லாம் இன்னும் கற்பனை பண்ண பண்ணி பார்க்க முடியாது சரிங்க இதெல்லாம் யாரும் கேட்டாங்களா அவங்ககிட்ட போயிட்டு மோடி கிட்ட கேட்டாங்களா சார் எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களை நீங்க வந்து சட்டத்துறை அமைச்சரா பண்ணுங்க

அது வந்து எந்த அரசாக இருந்தாலும் சரி எஸ்சிக்கு எந்த அமைச்சர் சொல்லுவாங்க தெரியுமா ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் தான் தருவாங்க என்ன ஆதி திராவிட நலத்துறையில் அமைச்சர் தருவாங்க அவ்வளோதான் தருவாங்க வேற எந்த டிபார்ட்மெண்ட்டும் தர மாட்டாங்க நாம பிஜேபி கேட்டு கேட்டு அவங்க விமர்சனம் பண்ணி பண்ணி தான் இன்னைக்கு மூணு அமைச்சர் கொடுத்துருக்காங்க கல்வித்துறை அமைச்சர் அவங்க சேர்த்துருக்காங்க நம்ம விமர்சனம் பண்ணி பண்ணி தான் இப்போ பண்ணியிருக்காங்க அதுக்கு முன்னாடி பண்ணலை

பத்து பேர் இருக்காங்க இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா இப்ப நம்ம கவர்மெண்ட்ல எஸ்சியில எவ்வளவு அமைச்சர் மூணு பேர் கேபினட்டு ஒன்பது பேர் எம்ஓஎஸ் மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்காங்க பன்னெண்டு பேர் நினைச்சு கூட பார்க்க முடியும் எஸ்டியில எவ்வளவு பேர் இருக்காங்க எட்டு பேர் இருக்காங்க ரெண்டு பேர் கேபினட்டு மீதி ஆறு பேர் எம்ஓஎஸ் இருபது பேர் இருபது பேர் இந்த நாட்டை வழிநடத்தி கொஞ்சம் இருக்கிறார்கள் எஸ்சியில நினைச்சு பார்க்க முடியுமா நம்ம இங்க தமிழ்நாட்டுல இன்னும் கூட எஸ்சி வந்து ஊராட்சி தலைவர் கூட ஏற்ற இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனா கூட ஒரு எஸ்சி ஆனா கூட ஏற்ற முடியல போய் ரூம் உள்ள சேர்ல உட்கார முடியல நிகழ்ச்சி கடலூர் ஒருத்தர் டெத் ஆயிட்டாங்க தூய்மை நான் போயிட்டு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சேர்ல போய் உட்கார்ந்து என் பக்கத்துல கடலூர் எஸ் உட்கார்ந்துட்டேன் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து லேடிஸ் பிசி காவ சார்ந்து அம்மா அந்த அம்மா வாசல் பிடிங்க இருக்காங்க நான் கேட்குற கணக்கு சார் ஊராட்சி மன்ற தலைவர் வர சொல்லுங்கள் நான் பேசுகிறேன் சார் அதை அடிக்க நான் வாங்கலாம் உள்ளவங்க வர தாயை போடுறாங்க அந்த அளவுக்கு இங்கே திராவிட இயக்குங்கள் எஸ்சியில் இங்கே வச்சுக்கிறாவுங்க நம்ம இப்படி இருபது பேர் வச்சுக்கணும் அங்கே இருபது அமைச்சர்கள் நினச்சி பாட்டி இதுதான் அரசியல் அதிகாரம் இல்லை சரி இங்கே

எலெக்ஷன் வரும்போது கட்சி எலெக்ஷன் வரும்போது நான் போட்டி போடுவேன் அட்லீஸ்ட் வேட்பு தாக்கல் பண்ணுவேன் நான் போட்டி போட என்ன இல்லைன்னா கூட என் பேர் வரணும்ன்றதுனால நான் கட்சி தேர்தல் வரும்போது என் பேரை சேருங்க அப்படின்னு சொல்லுவேன் ஆனால் டிஎன்பி ஆராசாவில் சொல்ல முடியுமா நான் கட்சி தலைவர் போட்டி போடுறேன் ஸ்டாலின் ஆப்போசிட்டாக போட்டி போடுறேன் ஒரு வாரம் சொல்ல முடியுமா சொல்ல முடியாதுல்ல கொத்தடிமையை அப்படிலாம் சொல்ல முடியாது அடிமையை கூட பால கூட நம்ம வந்து வாங்கினா அவன் எப்பெல்லாம் விடுதலை அழிவாங்க அடிமையிலேருந்து எப்போலாம் உருவாங்க பொத்தடிமை அப்படிலாம் இல்லை ஏன்னா மனசு முழுக்க அவங்க வந்து அடிமையில இருந்தால் உரிமை இருக்கும் நீங்க எந்த உரிமையை கொடுத்தாலும் அவன் வேலை வர மாட்டான் அவன் தான் பொத்தடிமையாவ அடிமைக்கும் புத்தடிப்போ அதான் வித்தியாசம் அதில் ஆராசாங்கிட்ட வந்து நம்மளாம் போயிட்டு பேச வேண்டிய தேவையே இருக்காது